நான் வந்து பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் அரசியல் களத்துல நான் முப்பது வயதுக்கு குறைஞ்சு நான் யாரும் தேர்தல் நின்று நான் பார்த்தது கிடையாது. நான் சமகாலத்துல எனக்கு இருபத்தி ஐந்து வயதே அடுத்த வருடம் தான் நிரம்ப போகுது. அப்ப அண்ணன் திடீர்னு வேட்பாளர்னு சொன்னா எனக்கு ஒரு மாதிரி பயமா இருந்தது. அதீத பொறுப்பை தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு இன்னும் கவனமா செயலாற்றணும்.
உங்களை மாதிரி நூறு பேரை நான் நிக்க நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எந்த கட்சியும் நடக்காது இல்லையா?
அது வாய்ப்பே இல்லை. அதுதான் நான் சொல்றேன், எந்த கட்சியிலுமே வாய்ப்பே கிடையாது. நான் சொல்றேன், இது வரைக்கும் நான் முப்பது வயதுக்கு குறைவான வேட்பாளரே நான் பார்த்ததே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியில தான் ஒரு கொஞ்சம் பேரை பார்த்திருக்கேன். ஆனா இப்ப நூறு பேர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். இந்தியா முழுமைக்குமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு செயலா இருக்கும். இந்தியா முழுமைக்குமே அப்படி யாருமே கிடையாது. இருபத்தி ஐந்து வயதுல ஒருத்தர் வந்துட்டாரு, ஒருத்தர் வென்றுட்டாரு அப்படின்னாலே அது மிகப்பெரிய பேசு பொருளாக இந்தியா முழுமைக்குமே பேசப்படுது. அப்படிங்கிறப்ப அதான் எலிஜிபிலிட்டி ஏஜே டுவெண்ட்டி ஃபைவ் தான் அப்படின்றப்ப அந்த டுவெண்ட்டி ஃபைவ்லயே உள்ள போய் இறங்குறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய மாறுதல். ஆஹ் இப்படி ஒரு சேஞ்சை வந்து தமிழ்நாட்டுல யாருமே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு. இன்னும் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னும் நிறைய
இப்போ வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வெற்றிக்குமரன் அவர்கள் தலைமையில வேல்முருகன் அவங்க தான் பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து விலகின எல்லாருமே அங்க இருக்காங்க அப்படின்ற போது ஒரு சந்தேகம் எழுது. அந்த சந்தேகத்தை எப்படி பாக்குறீங்க? இது பிளான்டா இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது.
இது பிளான்டு தான், திட்டமிட்டு தான் செய்யறாங்க. அதுல என்ன இருக்கு? அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தனித்தனியா போனா எல்லாரும் வேற வேற கட்சியில சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அமைப்பாக மாற்றி அவங்க வந்து இதை சரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது நடக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான்.
இந்த ஏன்னா வந்து நீங்க இளவஞ்சி அவர்கள் கட்சி விலகும்போது சொல்லும் போது எனக்கு பெண்களுக்கு சம உரிமை கிடைக்கல, எல்லா இடத்துலயும் கிடைக்கல, எலெக்ஷன்ல கொடுக்குறாரு, கட்சிக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி தான் விலகுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப வெற்றி
இல்ல, அந்த பேட்டிலேயே அவங்க சொன்னாங்க, ஒரு பெண் ஒருவங்களை வந்து தலைவரா எடுத்துக்க போறேன் அப்படின்ற மாதிரி கூட அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே தமிழர் ஒருங்கிணைப்புக்குள்ள அந்த இது பண்றதுல அவங்களும் போயிருக்காங்க. அங்க அவங்க போட்ட அந்த லிஸ்ட் ஒரு பட்டியல் போட்டாங்க. அந்த பட்டியல பெண்களே இல்லை.
அவங்க மட்டும் தான் இருக்காங்க.
அந்த பட்டியல பெண்களே இல்லை, அவங்க மட்டும்தாங்க. அப்ப இதை எப்படி நீங்க இதை அவங்க கட்சிக்காக வெளியே போறது இந்த பெண்கள்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அந்த குற்றச்சாட்டே அபத்தமானது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம்னு சொல்றேன்.
இந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு வெற்றி குமரன் கூட போய் சேர்ந்து பாக்குறீங்க. அவர் ரொம்ப நாளா நாம் தமிழர் கட்சி திட்டிகிட்டே இருக்காரு, ரொம்ப வருஷம் ஆச்சு விலகி, ஆனா திட்டிகிட்டே இருக்காரு கண்டினியூஸா. அந்த வேலரசு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் இருந்தாங்க, அப்புறம் வெளியே போயிட்டாங்க. இப்ப எல்லாருமே சேர்ந்து நிற்கும் போது ஏன்னா இன்னும் தமிழ் தேசிய இயக்கம் உருவாக்க போறீங்களா? வேல்முருகன் இருக்காரு,
இன்னொரு தமிழ் தேசிய இயக்கமாக அது வந்து ஒரு மாற்று கட்சியாக மாறுச்சு அப்படின்னா அதுல மகிழ்ச்சி, அது சந்தோஷம். இன்னும் எத்தனை தமிழ் தேசிய கட்சிகள் வேண்டுமானாலும் வரட்டும்.
சந்தோஷம் தான்.
ஏன்னா நமக்கு எதிராக ஒரு தமிழர் கட்சி இல்லை. ஆனா அந்த தமிழ் தேசிய கட்சி தமிழ் தேசியத்திலே பயணிக்குமா? அதனுடைய நோக்கம் வந்து இன்னொரு தமிழ் தேசிய கட்சி சிதைக்கிறதா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அதுதான் நான் சொல்றேன்.
ஏன்னா வேல்முருகன் இருக்காரு.
தமிழ் தே வேல்முருகன் அண்ணன் அதான் நான் சொல்றேன். அப்படின்னா நீங்க தாவாக்களே போய் சேர்ந்துக்கலாம், இதுக்குன்னு தனியா ஒரு ஒருங்கிணைப்புக்குள்ள போட்டிருக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் சொல்றது என்னன்னா, நீங்க எத்தனை தமிழ் தேசிய கட்சிகள் வேண்டுமானாலும் இந்த மண்ணுக்கு இன்னும் ஆயிரம் கட்சிகள் கூட வரட்டும், இந்த மண்ணில் வரட்டும். எத்தனை திராவிட கட்சிகள் இருக்கும், ஒரு தமிழ் தேசிய கட்சி வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? அவர்களுடைய நோக்கம் கொண்டு போய் திராவிடத்திட்ட அடகு வைக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கறத யதார்த்தமா இருக்கு. இப்ப அந்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து தமிழ் தேசியம் தான் பேசுறாங்க இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் நேரம்னு வரும்பொழுது அவர்கள் எங்க போய் நிக்கிறாங்க? அப்ப அதே இடத்துல தான் இவர்களும் போய் நிற்பாங்க. அப்ப இவர்களும் அதே நோக்கத்துக்காக தான் போறாங்க அப்படிங்கிறது.